சுவாமியே சரணம் ஐயப்பா.
மாசி மாதம் பல வகையிலும் சிறப்பு வாய்ந்த நாளாக ஆன்மீகத்தில் பார்க்கப்படுகிறது. இது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட சிறப்பான மாதம் என சொல்வார்கள். ஆனால் மாசி மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கும் உகந்த மாதமாகும். மாசி மாதம் மகத்துவம், முக்கிய விரத நாட்களும் அவற்றின் சிறப்புகளும். புதிய கலைகள் கற்க, மந்திர உபதேசம் பெற, புனித நீராட, முன்னோர் தர்ப்பணம் கொடுக்க ஏற்றதாகும். மாசி மாதத்தில் பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் தாலி பாக்கியம் பலன் பெறும். தான தர்மங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக மாசி மாதம் விளங்குகிறது. இந்த மாதத்தில் வரும் முப்பது நாட்களுமே வழிபாட்டிற்கு உரிய சிறப்பான நாட்களாக உள்ளன. மாசிமகம், மகா சிவராத்திரி, ஹோலி பண்டிகை, மாசி ஏகாதசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசை என அனைத்து நாட்களும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தவைகளாகும். எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய நாளை சங்கடஹர சதுர்த்தி நாள் என்கிறோம். மாசி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் எந்த பிறவியிலும் தெரியாமல் செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய மிக உன்னதமான நாள். சிவபெருமான் அறுபத்தி மூன்று திருவிளையாடல்கள் நிகழ்த்தியதாக சொல்லப்படுகிறது. அப்படி அவர் தனது திருவிளையாடல்களை நிகழ்த்திக் காட்டியது இந்த மாசி மாதத்தில்தான். அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவாத லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தந்தது இந்த மாசி மாதத்தில்தான் என பல புராணங்கள் சொல்கின்றன. அதனால் லிங்க வழிபாடு துவங்கியது இந்த மாசி மாதத்தில்தான் என சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை தகப்பன் சுவாமி என அழைக்கிறோம். அப்படி முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தது மாசி மாத பூசம் நட்சத்திர நாளில்தான். அதனால் தான் மாசி மாதத்தில் மந்திர உபதேசம் பெறுவது, உயர்கல்வி துவங்குவதில் போன்றவை செய்யப்படுகின்றன. திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது மாசி மாத மக நட்சத்திரத்தில்தான் என சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தில் வரும் இரண்டு ஏகாதசிகளும் பெரிய அளவில் புண்ணியத்தை தரக்கூடியவையாகும். பிரம்மஹத்தி போன்ற பெரும் பாவங்களைக் கூட போக்கி நற்கதி அருளக்கூடியதாகும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பகோணத்தில் நடக்கும் மாசி மகாமகம் இந்த மாதத்தில்தான் நடைபெறும். இவ்விழா வட மாநிலங்களில் கும்பமேளா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. பொதுவாக அமாவாசை நாள்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நாள் என்பார்கள். ஆனால் மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகச் சிறப்பான பலன்களை தரும். இந்த நாளில் வண்ணங்களின் திருவிழா என வர்ணிக்கப்படும் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
மாசி மாதத்தில் நீர்நிலைகளில், கோவில் குளங்களில் புனித நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தை தருகிறது. இந்த மாதத்தில் ஆறு, கடல், குளம் ஆகியவற்றில் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் புண்ணிய நீராட ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என்கின்றனர். மாசி மாதத்தில் அம்பிகை சிவனை வழிபட்டு வரங்கள் பெற்ற நாளையே மகாசிவராத்திரி என கொண்டாடுகிறோம். இந்த மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேவி தட்சனுக்கு மகளாக அவதரித்து தாட்சாயணியாக அவதாரம் எடுத்தாள். மாசி மாதத்தில்தான் சிவபெருமான் பராசக்தியை திருமணம் செய்து கொண்டதாகவும் இந்த நாளே மகாசிவராத்திரி தினம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் மாசி மாதத்தில் திருமணமான பெண்களும் தாலி சரடு மாற்றும் வழக்கம் உள்ளது. இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்களும் திருமணமான கன்னி பெண்களும் அம்பிகையை வழிபட மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மாசி மாத முக்கிய விரத நாட்கள். பிப்ரவரி பதினாறு மாசி நான்கு ஏகாதசி. பிப்ரவரி பதினெட்டு மாசி ஆறு மகாசிவராத்திரி. பிப்ரவரி இருபது மாசி எட்டு அமாவாசை. பிப்ரவரி இருபத்தாறு மாசி பதினான்கு கிருத்திகை. மார்ச் மூன்று மாசி பத்தொன்பது ஏகாதசி. மார்ச் நான்கு மாசி இருபது சனி மகா பிரதோஷம். மார்ச் ஆறு மாசி இருபத்திரண்டு மாசி மகம். மார்ச் ஏழு மாசி இருபத்தி மூன்று பௌர்ணமி. மார்ச் பத்து மாசி இருபத்தாறு மகா சங்கடஹர சதுர்த்தி.